Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தைச்சா மாதம் 15,000 ரூபா அசால்ட்டாக நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரையும் என்னோட டைலரிங் ஜேர்னி நான் எப்படி கொண்டு வந்தேன் அப்படிங்கிறதையும் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, எப்படிங்க மாதம் 15,000 சம்பாதிக்க முடியும்? எங்களுக்கெல்லாம் மாதம் 1000 2000 ரூபாய்க்கு தைக்க வர்றதே வந்து பெருசாக இருக்குது. வேலையே வரமாட்டேங்குது. அப்படி வேலை வந்தாலும் தைக்க கொடுத்தாலும் திருப்பி வாங்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படி வாங்கினாலும் காசு இல்லாமல் பாக்கி சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த பாக்கி கொடுத்த நம்ம திருப்பி அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க வந்து இது சலிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னா ஆர்டர் வரல அப்படின்னு ஒரு கவலை இருக்கும். அப்புறம் ஆர்டர் வந்தால் ஆர்டரை தைச்சு கொடுத்தா ஆர்டர்ஸ் நிறையா இருக்கும். அப்போ நமக்கு தைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா காசு கொடுக்காம வந்து கஸ்டமர் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்து கொண்டு போகணும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல விஷயம் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு இல்லை. நல்லது கெட்டது எல்லாமே தான் இருக்கும். அதை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் இல்லாதவங்க ஆர்டர்ஸை எப்படி அதிகப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு நான் எப்படி அதிகப்படுத்தினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எனக்கு நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு 1 இயர் ஆச்சுன்னா அடிக்கடி வந்து வீடு மாற்றிடுவோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ போகிறப்ப அப்போ தான் வந்து கொஞ்ச நாள் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அக்கம் பக்கம்லாம் தெரிஞ்சு தைக்க கொடுப்பாங்க. கொஞ்சம் பிக்கப் பண்ணுறப்ப அப்படியே வந்து திருப்பியும் வீடு மாற்றிடுவோம். அப்புறம் அப்படியே அந்த இடத்துலையே வந்து கஸ்டமர் கட் ஆகிடுவாங்க. இந்த மாதிரியே தான் வாடகை வீட்டில் இருக்கும்போது ஆச்சு. அப்படி இருக்கிறவங்க ஒரு கடை மாதிரி ஒன்று பார்த்துக்கலாம். ஒரு நிரந்தரமான இடமா இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இடம் மாறும்போது நமக்கு கஸ்டமர்ஸும் வந்து கட் ஆயிடுவாங்க. அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பக்கத்தில் அப்படின்னா வந்து அதிகமாக எதுவும் தெரிவிக்காது. ரொம்ப லாங்கில் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா கஸ்டமர்ஸ் கட் ஆயிடுவாங்க. அது ஒரு மெயினான ரீசன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, அப்படி இருக்கிறவங்க ரொம்ப அதிக பட்ஜெட்டில் இல்லாமல் ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு 2000 3000, அதுவே இப்போல்லாம் கம்மி தான் ஆயிடுச்சு. அந்த பட்ஜெட்டில் வந்து கடை வந்து பாருங்கள். இப்போ எல்லாமே ஸ்டார்டிங் வில்லேஜில் கூட வந்து ஒரு 5000க்கு கம்மி இல்லாமல் வந்து கடை வந்து ரெண்ட்டுக்கு வந்து விடுறாங்க. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் எடுக்கும்போது நமக்கு வேலை எப்படி வரும் என்ன ஏது அப்படின்னு தெரியாது, ஏரியா எப்படின்னு தெரியாது, எப்படி நம்ம அதெல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து எடுத்தோடனே அகலமாக நம்ம கால் வைக்காமல் ஒரு கம்மி பட்ஜெட்டில் பார்த்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு மாதம் வேலை இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளால் வந்து அதை சமாளித்து கொண்டு போய்க்க முடியும். டைலரிங் கடையை பொறுத்த வரையுமே எந்த இடத்துல வச்சாலும் கண்டிப்பாக வந்து வேலை வரும். அதனால் நம்பிக்கையாக நீங்கள் வந்து வைக்கலாம். நீங்கள் நல்லா தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்டர்ஸு என்னால் கடையெல்லாம் பார்த்து வைக்க முடியாது, நான் வீட்டில் தான் ஸ்டிச் பண்ணுறேன், வீட்டில் இருந்துட்டு எப்படி என்னோடய ஆர்டர்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கலாம். அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்களே வந்து ஒரு இது கொடுக்கலாம். நிறையா பேர்த்துக்கிட்ட சொல்லணும். சொல்லி உங்களோட விசிட்டிங் கார்டோ இல்லை ஏதாவது ஒரு நோட்டீஸோ கொடுங்க. கொடுத்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப நீங்கள் ஞாபகப்படுத்தணும். இந்த மாதிரி உங்களை பார்க்கும்போது எல்லாமே வந்து இப்போ ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி ஆர்டர்ஸ் பிடிச்சேன் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் 2 பேர் சேர்ந்து தான் வந்து இந்த ஒர்க்கை பார்த்தோம். மெயினாக வந்து அவர் தான் வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வந்து அதிகமாக பிடிச்சி கொடுக்கறது. இப்போ ரெகுலராக ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, ஸ்கூலில் கொண்டு போய் குழந்தைங்கள விட போகிறோம் அப்படின்னா அங்கே ஸ்கூல் டீச்சர்ஸு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி சொல்கிறது. அப்புறம் அங்கே வர பேரண்ட்ஸ் கிட்ட, அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட அவங்கள்ட்ட சொல்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வந்து காய் வாங்குகிற கடை, மல்லிகை கடை, ஒரு ரெகுலர் கடைங்கெல்லாம் நமக்குன்னு இருக்கும் இல்லைங்களா, ஒரு மெட்டீரியல் ஷாப்போ இல்லை ஒரு துணி கடைங்கள்லையோ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுவேன், யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா என்னோடய நம்பர் கொடுங்க அப்படின்னு கூட சொல்லி வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நீங்கள் சொல்லி வைக்க தான் எடுத்தோடனே நமக்கு ஆர்டர்ஸ் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவே வராது. நம்ம நிறையா சொல்ல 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 ஒருத்தர் 2 பேர் ஆவாங்க, 2 பேர் 3 பேர் ஆவாங்க, அப்படியே ஆர்டர்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். ஆர்டர் வரும்போது அதை நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் நம்ம இந்த ஆர்டர்ஸை இன்னும் அதிகப்படுத்த முடியும். இப்போ ஒருத்தருக்கு கரெக்டாக தைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க இன்னும் 4 பேர்த்திட்ட சொல்லுவாங்க. நம்மளா வாலண்டியராக போய் ரீச் ஆகிறத விட இந்த மாதிரி நாங்கள் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரீச் பண்ணிக்கிறத விட, ஒருத்தர் ஸ்டிச் பண்ணிட்டு அவங்க போட்டு பார்த்துட்டு சொல்லும்போது இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நம்பிக்கை வந்து வரும். அங்கே நல்லா தைக்கிறாங்க, கொடுத்து பாருங்க ஒரு ப்ளவுஸு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, எங்கே எந்த இடம் சொல்லுங்கள் நானும் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வாலண்டியராக நம்மளை தேடி வந்து வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு ப்ளவுஸில் ஃபிட்டிங் கரெக்டாக கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே ஒரு டஃப்பான விஷயமா தான் இருக்குது. எப்படி பார்த்து பார்த்து தைச்சாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆரம்பத்து ஒரு பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து வரதா செய்யும். அதுக்காக உங்களுக்கு தொழிலே தெரியலை, எனக்கு தைக்கவே தெரியலை, நான் தைச்சா யாருக்கும் சரியாகவே வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்களே மனசை போட்டு குழப்பிக்காம உங்களோட வேலையை நீங்கள் 100% முழுமையாக செஞ்சு கொடுங்க. உங்களுக்கே தெரியும் எந்த தப்பும் இல்லை, சரியாக தான் தைச்சிருக்கிறோம், எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்த்து தான் தைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கொடுங்க. அப்படி வரும்போது ஏதாவது அதுக்கப்புறமும் மிஸ்டேக் வந்தாலும் கஸ்டமர்கிட்ட நீங்கள் எப்பயுமே வந்து கொஞ்சம் கனிவான பேச்சிலேயே வந்து பேசணும். அவங்க நம்ம பேசுகிறத கேட்டாலே அவங்களுக்கு வந்து நம்ம பரவாயில்ல விடுங்க, ஒரு சின்ன மிஸ்டேக் தானே, சரி பண்ணிக்கலாம், இது அடுத்த ப்ளவுஸில் வராமல் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடணும். அந்த மாதிரி தான் உங்களோட பேச்சும் இருக்கணும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட பேச்சு திறமை தான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இல்லாமல், அப்படியே மிஸ்டேக் வந்தாலும் கொடுங்க, நான் சரி பண்ணி தரேன். உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, புதுசு ஆனால் வந்து பழசு தைச்சி கொடுத்ததுல ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் கேளுங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு இதை ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன், இது பிரிச்சுட்டு தான் தைக்கணும் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டு அந்த நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ வரையுமே நான் தைக்கிறதுல ஏதாவது மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொன்னாங்க அப்படின்னா, சரி கொடுங்க நான் பார்க்குறேன், பார்த்துட்டு சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்லலாம் 100க்கு ஒரு அதிகமாக சொல்லலாம் 70% அந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போல்லாம் அப்படியே வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக கம்மியாகி ஒரு 10% இல்லைன்னா ஒரு 5% ஏதாவது, இப்போ ஒரு 100 பேர் தைக்கிறாங்கன்னா ஒரு 5%ல் வந்து யாருக்காவது வந்து மிஸ்டேக்ஸ் வந்து வரும். அது என்னென்னா மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வர ஒரு 4-5 மிஸ்டேக்ஸ் மட்டும்தான். ஒன்று கப் ஷேப் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஃபால் ஆகுது, ஷோல்டர் கழண்டுட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆம்கோல் சுருக்கம் வர்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பேத்துக்கு அந்த ஆம்கோல் ப்ளஸ் போட்ட மாதிரி தைக்கவே வர்றதில்லை. அதையும் நம்ம மெயினாக வந்து பார்க்கணும். இந்த மாதிரி ஒரு 4-5 கரெக்ஷன் மட்டும்தான் எனக்கு இப்போ ரீசெண்டாக வர்றது. பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா நான் கொஞ்சம் லூஸ் ப்ராப்ளம் தான் வந்து வருது. ஏன்னா இப்போ இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே நமக்கு அது லூஸ் கொடுத்தது. அதுவும் கிராஸ் கட்டிங் எல்லாம் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே லூஸ் கொடுத்துறது. நேர் கட்டிங் வந்து அவ்வளோ கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த மாதிரி கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண பழகிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆர்டர்ஸ் எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ ஆர்டர் வந்தால் எப்படி நம்ம சலுப்பு இல்லாமல் தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். சலுப்பே படக்கூடாதுங்க. ஒரு ஆர்டர் வாங்கணுன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம. அப்புறம் ஆர்டர்ஸ் வரும்போது எதுக்கு நம்ம வந்து சலுப்பாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருக்கணும்? இன்னைக்கு இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடணும். அதை ஒரு தைச்சு கொடுத்து அது கரெக்டாக இருக்குன்னு அவங்க சொல்லும்போது கேட்குறப்பவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அதுக்கப்புறமும் நம்ம அந்த காசு வாங்கும்போது இருக்கிற ஹாப்பி ஒரு அதுக்கு ஒரு ஈடு இணையே இல்லை. அந்த காசை வச்சு நம்மளும் வந்து செலவு பண்ணலாம், நமக்கு வேணுங்கிற செலவையும் பார்த்துக்கலாம், நம்ம குடும்பத்துக்கு செலவு பார்த்துக்கலாம், நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ணி வைக்கலாம். நமக்கு ஏதாவது வந்து திடீர்னு அவசர தேவை அப்படின்னா நம்ம சேவிங்ஸ் எடுத்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நினைக்கும் போதே வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்போ நினைச்சா மட்டும் போதாது, அதுக்கான முயற்சியும் நம்ம வந்து செய்யணும். எல்லாத்துக்குமே வந்து வீட்டில் ஹெவி ஒர்க்கெல்லாம் இருக்க தான் செய்யும். அந்த வேலையும் பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வந்து கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தையும் தாண்டி நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா அந்த கஷ்டப்படுற, எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம ஒரு கஷ்டம்னு நினச்ச கல் வெறும் கருங்கல்லாக தான் இருக்கும். ஆனால் கஷ்டப்பட்டு செதுக்குன அந்த சிலையை தான் வந்து கோயிலில் வச்சு கும்பிட்றாங்க. அப்போ அந்த கஷ்டங்கள் நம்மளை செதுக்க தான் வந்து செய்யுது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. சேம் டைம் உங்களோட ஹெல்த்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் ஒரு நாளில், அப்போ நம்மளோட ஹெல்த்துக்காகவும் நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், நம்மளோட ஒர்க்கையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் ஆகி வரும்போது எனக்கு ஆர்டர்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. என்னால் வந்து முடிக்கவே முடியல. நிறைய ஆர்டர்ஸ் பெண்டிங் நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கொடுத்தாலே, ஒருத்தவங்க ப்ளவுஸ் கொடுத்தாலே ஒரு 10 டேஸ் ஆகுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பண்ணிட்டேன். ஏன்னா ஆர்டர்ஸ் நிறைய வாங்கி வாங்கி வச்சுட்டேன். ஆனால் என்னோட தைக்கிற ஸ்பீடு மட்டும் இன்க்ரீஸ் ஆகவே இல்லை. அப்போ அந்த இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்குமே டைம் வச்சு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி படிப்படியாக ஸ்டிச் பண்ண ஆரம்பித்து என்னோடய ப்ளவுஸ் தைக்கிற டைமிங்கை நான் வந்து கம்மி பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ப்ளவுஸுக்கு இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ்க்கு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரையும், ஒரு லைனிங் ப்ளவுஸுக்கு 30 நிமிஷத்துலேருந்து 45 50 நிமிஷம் வரையும் நான் வந்து டைம் எடுத்துக்கிறேன். ஒரு அதுவுமே நம்மளோட ப்ளவுஸோட கிளாத்தும் சைஸையும் பொறுத்து தான் வந்து அது மாதிரி ஆகும். டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் எடுத்தால் சொல்லவே தேவையில்லை. அது எனக்கு எப்போயுமே ஸ்பீடாக தைக்க வராது, நான் கொஞ்சம் பொறுமையாக தான் தைப்பேன். அதனால் ஒரு 3 மணி நேரமாவது ஒரு டிசைன் ப்ளவுஸு, ஒரு சிம்பிளான ஒரு டிசைனாக இருந்தாலுமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆயிரும். ஒரு நாளைக்கு டிசைன் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ளவுஸு, மீறி போனால் 3.5 ப்ளவுஸ் அவ்வளோதான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுவேன். என்னால் அவ்வளோதான் முடியுது. இப்போ நம்ம வந்து அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டர்ஸ் நிறையா வர வர ஒரு நாளைக்கு நம்ம ஒரு 500 ரூபாய்க்காவது தைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எய்ம் செட் பண்ணிக்கிட்டேன். ஒரு 5 சாதா ப்ளவுஸாவது முடிச்சிடணும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். யாரும் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக வரவே மாட்டாங்க. அதனால நமக்கு நம்மளோட தொழிலை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நம்ம உணர்ந்து ஒரு செயலை செஞ்சால் மட்டும்தான் அது வந்து நீடித்த நாள் வந்து வரும். இல்லை அப்படின்னா யாராவது சொல்லி நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் நம்மளால் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கப்புறம் பழையபடி நம்ம நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து உங்களோட வேலையை வந்து செய்ய முடியும், எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல். நான் என்னோட அனுபவத்தை தான் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சு இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 500க்கு தைக்கணும். அப்போ நம்ம ஒரு 500க்கு தைச்சிட்டோம், நம்ம தைச்சிட்றோம், அதை வாங்குறாங்களோ இல்லையோ அது அடுத்த கட்ட பிரச்சனை. நம்ம ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு தைச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் காசு தான், எப்பயா இருந்தாலும் அவங்க வாங்கினாலும் காசு தான். நமக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னு வந்து நமக்கு ஒரு எய்ம் இருக்கும். இப்போ வரையும் நான் தையல் பழகின தைக்க ஸ்டார்ட் பண்ணது இதுலேருந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் நோட்டு போட்டு எழுதுறது என்னோடய இன்கம்மு 2021லேருந்து எழுதிட்டுருக்கிறேன். இப்போ 25 ஆகுது. இந்த 4 வருஷமாக மந்த்லி மந்த்லி என்னோடய இன்கம் எவ்வளோ வருது அப்படின்னு நான் வந்து எழுதி வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ஒரு மாதம் கம்மியானா கூட ஐயோ இந்த மாதம் கம்மியாயிடுச்சே, அப்போ நம்ம சரியாகவே இந்த மாதம் வேலை செய்யலை, நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா வேலை செஞ்சுருக்கணும் அப்படின்னு தோணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிக்கிற ப்ளவுசஸ்ஸு, எத்தனை ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறனோ அத்தனை ப்ளவுஸையும் நான் வந்து எழுதி வைப்பேன். இன்னைக்கு நாளில் 6 ப்ளவுஸ், இன்னைக்கு நாளில் 7 ப்ளவுஸு, இன்னைக்கு 8 ப்ளவுஸு, இன்னைக்கு 5 ப்ளவுஸு அப்படிங்கிற மாதிரி எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறனோ அத்தனையும் எழுதி வைப்பேன். மந்த் எண்டில் டோட்டல் போட்டு பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது அப்போ இந்த மாதம் நம்ம கம்மியாக தான் ப்ளவுஸ் தைச்சிருக்கிறோமோ, அப்போ நமக்கு இவ்வளோதான் இன்கம் வரும், அந்த மாதிரி நான் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறது. அப்போ இன்னும் அடுத்த மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்ன நானே வந்து சரி பண்ணிக்கிறது. நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. நமக்கு எதுக்காக இருந்தாலும் நமக்கு நம்மளை ஒரு அலர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று வந்து வேணும். எந்த ஒரு கணக்குமே இல்லை அப்படின்னா, எதுவுமே நம்ம பார்க்கல தெரிஞ்சுக்கல அப்படின்னா நமக்கு அது எதுவுமே தெரியாமலே போயிடும். நம்ம ஒரு மாதத்துக்கு எத்தனை ப்ளவுஸ் தைச்சோன்னு தெரியாது, நம்ம ஒரு மாதத்துக்கு எவ்வளோ இன்கம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னும் தெரியாது. அப்போ எதுவுமே தெரிஞ்சுக்காம ஒரு வேலையை எதுக்கு செய்யணும் சொல்லுங்கள். அப்போ நீங்கள் ஒவ்வொரு வேலையுமே வந்து இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வரும். வந்ததுனாவே நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போக ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதை வந்து செய்ய ஆரம்பித்ததுக்கு அப்புறமேல ஃபுல்லாகவே நீங்கள் உங்களோட ஃபோக்கஸ் அதில் வச்சிட்டீங்க அப்படின்னா, அதை தவிர்த்து வேறு எதுவும் நினைக்காம நீங்கள் வந்து இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கை நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நிறையா பேர்த்துக்கு எல்லாத்துக்குமே இருக்கிற ஆசை தான், நிறையா ஆர்டர்ஸ் வாங்கணும், நிறையா ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும், நிறையா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஆசை தான். ஆனால் அதுக்கான எஃபர்ட்டை நம்ம வந்து போடணும். ஆர்டர்ஸே அதிகமாக. நெக்ஸ்ட்டு இன்னொரு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைச்சு கொடுக்குற காசுக்கு கரெக்டாக காசு வாங்க தெரியறது இல்லை. தைச்சு கொடுக்குற துணிக்கு அது வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு. நானும் ஆரம்பத்தில் நான் கொஞ்சம் பாக்கி எல்லாமே விட்டுருவேன். ஆனால் அதெல்லாம் வரவே வராது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எப்படி யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ க்ளோஸ் ரிலேஷனாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, கோச்சிக்காதீங்க, அப்படியெல்லாம் ட்ரெஸ்ஸு கொடுக்கறதில்ல, காசு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க, அடுத்த தடவை நம்மக்கிட்ட தைக்கலன்னாலும் பரவாயில்ல, சந்தோஷம். அந்த மாதிரி எத்தனை கஸ்டமர்ஸ் என்கிட்ட இருந்து போயிட்டாங்க. நான் வந்து கட் அண்ட் ரைட்டாக பேசி இல்லை காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொன்னதுனால தைக்காம துணியை ரிட்டன் வாங்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. தைச்சு கொடுத்ததுக்கு அப்புறமே ரிட்டன் என்கிட்ட கொடுக்காதவங்களும் இருக்கிறாங்க. பரவாயில்ல, எனக்கு அது ஒன்றுமே பெரிய பிரச்சனையே கிடையாது. மற்றது அப்படிங்கிறது வேற, ஒரு தொழில் அப்படிங்கிறது வேற. தொழில் செய்யும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அப்போதான் அதுக்கும் மரியாதை இருக்கும். அதனால நீங்கள் வந்து போகிறவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும், அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க காசு கொடுத்தா தான் துணி தருவாங்க அப்படின்னு. நம்ம வந்து ஏமாளியாக இருக்கிறோம் இல்லைங்களா?
அதுவே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும்ல. ஒருத்தவங்கள நம்ம நம்புகிறோம், அவங்க வந்து சரியாக நமக்கு தரல அப்படின்னா நம்ம ஏமாந்து போயிட்டோம்ல, நம்மளை ஏமாத்திடுறாங்கல்ல. எனக்கு அவ்வளோ கோவமாக வரும். என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணியும் பேசியும் கொடுத்தும் தைச்சி கொடுத்தும் நம்மக்கிட்ட வந்து இப்படி பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தொழில் மேலே தான் நமக்கு வந்து வெறுப்பு வரும். என்னத்தை பண்ணி என்னத்தை பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நான் இந்த ரிலேஷனுக்கு தைக்கிற ஒர்க்கையே வந்து விட்டுட்டேன். நெக்ஸ்ட் வந்து அந்த சொந்தக்காரங்களுக்கு அந்த தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து நான் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவேன், நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க, கோச்சிக்காதீங்க. அப்படி உங்களுக்கு விருப்பம் இல்லையா நீங்கள் ப்ளவுஸை கூட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறது. நமக்கு கரெக்டான கஸ்டமர்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலை செய்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் மாதம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் அப்படின்னா மாதம் 15,000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்காக தான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். எவ்வளோ தான் ஒர்க் இருந்தாலும் லாஸ்ட் கடைசி நிமிஷத்தில் தான் நமக்கு தேவையான ஒர்க்கை நம்ம வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.